அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் 2, அத்தியாயம் 45. மகாசாலை ஆசான்கள். களிக்குடி வளாகம் அந்த அதிகாலை நேரத்தில் வழக்கத்திற்கு மாறாக அதிகப்படியான நடமாட்டங்களுடன் காணப்பட்டது. வளாகத்தின் பெருவாயிலுக்கு முன்னால் தம்புராட்டியாரின் ரதமும் அதனை ஒட்டி இரு புரவி வண்டிகளும் அனந்தபுரத்திற்கு புறப்படுவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தன. அவற்றில் பூட்டப்பட வேண்டிய 4 புரவிகளையும் சோழ தேசத்து வீரர்கள் இருவர் சாலையின் பின்கட்டில் அமைந்திருந்த குதிரை கொட்டிலிருந்து அழைத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள். புல்லும் கொல்லும் உண்டு நீண்ட நேரமாக நின்று கொண்டே உறங்கி நல்ல ஓய்வை பெற்றிருந்ததால் அந்த புரவிகள் நான்குமே பிரயாணத்திற்கு உகந்தவையாக காட்சியளித்தன. ரதத்திற்கு அருகில் காத்திருந்த ரதசாரதி அவற்றுள் இரண்டை தேர்வு செய்து ரதத்தின் முன்புறமாக பூட்ட முற்பட்டான். மீதமிருந்த இரு புரவிகளையும் வண்டிக்காரர்கள் தம் தம் வண்டிகளில் பூட்டி கடிவாளமிட்டார்கள். கிளம்புவதற்கு இன்னும் சற்று நேரமாகும் அல்லவா என வண்டிக்காரன் புரவிகளை அழைத்து வந்த வீரர்களை வினவினான். அப்படித்தான் தெரிகிறது. அனைவரும் களரியில் வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்குள் உள்ளே இருக்கும் 3 பெரிய பெட்டிகளை நான் எடுத்துக்கொண்டு வந்து வண்டிகளில் ஏற்றியாக வேண்டும். எதற்காக கேட்கிறாய்? பெரிதாக ஒன்றுமில்லையப்பா. தளிகை அறைக்கு சென்று சம்பங்கியிடம் பழைய வெற்றிலைகள் கிடைத்தால் வாங்கி கொண்டு வந்து விடலாமே என பார்த்தேன். வாய் சற்று நமநமைக்கிறது என்று தலையை சொரிந்தபடியே தன் காவி பற்களை காட்டி சிரித்தான் வண்டிக்காரன். சரி சரி, போய்விட்டு வா. அப்படியே எனக்கும் கொஞ்சம் வெற்றிலையும் பாக்கையும் பொட்டலமாக வாங்கி மடித்து கட்டி கொண்டு வந்துவிடு. சுண்ணம் வேண்டாம். அவள் கொடுக்கும் கார சுண்ணத்தை நாக்கில் வைத்தால் நாவு பொத்து கொண்டு விடுகிறது. நல்லது, ஒரே நிமிடத்தில் ஓடி வந்து விடுகிறேன். அதுவரை வண்டிகளை பார்த்துக்கொள் என்றபடியே தலைப்பாகையை அவிழ்த்துவிட்டு சாலைக்குள் ஓடினான் வண்டிக்காரன். வெற்றிலை கிடைக்கப் போகும் மகிழ்ச்சி அவனது ஓட்டத்தில் உற்சாக துள்ளலாக வெளிப்பட்டது. இத்தகைய புறப்பாடு தடப்புடல்களால் சிறிதும் பாதிக்கப்படாமல் வளாகத்தின் மூலையில் அமைந்திருந்த குழிக்களரி அமைதியுடன் காட்சியளித்துக் கொண்டிருந்தது. களரிக்குள் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த குருத்தாரிக்கு முன்னால் அர்த்த பத்மாசனத்தில் தனியே அமர்ந்திருந்தார் தம்புராட்டியார். நீராடிவிட்டு புத்தாடைகள் புனைந்து அணிகலன்களுடன் காட்சியளித்த அவரது திருமேனியிலிருந்து சந்தனமும் குங்குமமும் கலந்த ஒரு விதமான நறுமணம் எழுந்து அந்த களரி எங்கிலும் பரவி படிந்திருந்தது. அவரது திருமுகம் வர்ணனைகளுக்கு அப்பாற்பட்டதொரு பெரும் சோபையுடன் திகழ்ந்தது. கரங்கள் அஞ்சலி ஹஸ்தத்தில் குவிந்திருந்தன. கண்கள் மூடியிருந்தன. அதரங்கள் குருஸ்துதியை மெல்ல முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. சலனங்கள் எதுவுமற்ற ஆழ்கடலை போல பேரமைதியில் உறைந்திருந்த அவரது மனத்திரையாகிய நீல வானில் பஞ்சு பஞ்சாக வெண்மேகங்கள் திரண்டன. அந்த மேக கூட்டங்களுக்கு இடையே சாலையில் பண்டைய ஆசான்கள் ஒவ்வொருவராக சூட்சும ரூபத்தில் ஆவிர்பவிக்கலானார்கள்.
முதல் வரிசையில் 4 பேர், அதற்கு அடுத்த வரிசையில் 6 பேர், அதற்கு அடுத்த வரிசையில் 10 பேர், அதற்கு அடுத்த வரிசையில் 14 பேர், அதற்கு அடுத்த வரிசையில் 26 பேர் என அந்த கூட்டம் நொடிக்கு நொடி அதிகரித்துக் கொண்டே இருந்தது. சுற்றிலும் திரண்டு நின்ற வெண்மேகங்களின் அலைச்சலுக்கு போட்டியாக அவர்களின் தோள்களில் புரண்டிருந்த வெண்பட்டு அங்க வஸ்திரங்கள் காற்றில் படபடத்துக் கொண்டிருந்தன. விழிகளில் கூர்மையுடன், கரங்களில் வெவ்வேறு ஆயுதங்களுடன், முடிந்து கட்டிய முன் குடுமியுடன், நெற்றியில் திருநீரும் சந்தனமும் துலங்க நீலவானின் பின்னணியில் நூற்றுக்கணக்கான பேராசான்கள் ஒருங்கே கூடி நின்ற அந்த காட்சியை பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்தார் தம்புராட்டியார். அவர்கள் அனைவருமே தம்மை ஒருவித எதிர்பார்ப்புடனும் புன்னகையுடனும் கூர்ந்து நோக்கி நிற்பதைக் கண்டு துணுக்குற்றது அவரது மனம். அவரது குவிந்திருந்த கரங்கள் மேலும் உயர்ந்தன. பேராசான்களே, பெருஞ்சாலை பிதாமகர்களே, இந்த நிறுவனத்தை ஸ்தாபிதம் செய்த மகாத்மாக்களே, உங்களை வணங்குகிறேன். உம்மை விட பிராயத்திலும் அனுபவத்திலும் வித்தையிலும் மிகச் சிறியவளாகிய நான் எனது 22 வருட பயிற்சிகளையும் முயற்சிகளையும் இந்த கணத்தில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். எம்மை ஆசீர்வதிப்பீர்களாக, எமது முயற்சிகளுக்கு துணை நிற்பீர்களாக. உங்களின் ஞானமாகிய ஜீவசக்தி இந்த கணத்தில் எங்களின் மேல் இறங்கட்டும். உங்களின் விவேகமாகிய பேராற்றல் எங்களின் இருதயங்கள் நனையட்டும். உங்களின் வித்தையாகிய பெரு நெருப்பு அக்னியாய் ஜுவாலையாக எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கால காலமாக இந்த மண்ணை காத்து வந்த புனிதர்களே, உங்களின் தாழ் பணிகிறோம். எமது முயற்சிகளை வாழ்த்துங்கள். உங்களின் நல்லாசைகளை எம்முடன் அனுப்பி வையுங்கள். எங்களின் தவறுகளையும் பிழைகளையும் பொறுத்து இந்த போட்டிகளில் எம்மை வெற்றி பெறச் செய்யுங்கள். ஓம். உதடுகளால் உச்சரிக்கப்படாமல் மனதின் அடி ஆழத்திலிருந்து மௌனமாக பேரொளியாக எழுந்த அந்த பிரணவாகரமும் பிரார்த்தனையும் பெருத்த ரீங்காரத்துடன் அந்த அகில உலகையும் சுற்றி வந்தன. கூடி நின்ற ஆசான்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மெல்லிய குரலில் தங்களுக்குள்ளாக பேசிக் கொண்டார்கள். முதல் வரிசையில் நின்ற நால்வருள் இடப்பக்க ஓரத்தில் நின்றிருந்தவர் பிராயத்தில் இளையவராக தெரிந்தார். மற்ற மூவரும் தம்புராட்டியாரை சுட்டிக்காட்டி எதையோ கூற அந்த இளைய ஆசான் தமது மார்பில் கையை வைத்து ஏதோ மறுமொழி புகன்று கொண்டிருந்தார். அந்த நால்வரும் தான் பெருஞ்சாலையை நிர்மாணித்த முதல் 4 பிதாமகர்களாக போற்றப்படும் ஸ்ரீ மார நம்பூதிரி, ஸ்ரீ விக்ரம நம்பூதிரி, வரகுண நம்பூதிரி மற்றும் பலராம நம்பூதிரியாக இருக்க வேண்டும் என தோன்றியது. மகாசாலோ பிதாமக என அத்தனை சுவடிகளும் மிகுந்த மரியாதையுடன் குறிப்பிடும் பேராசான்கள் இவர்கள்தானா? அவர்களின் ஆலோசனை அடுத்த சில கணங்களில் ஒரு முடிவுக்கு வர அந்த இளைய பிராயத்தவர் நிதானமாக தம்புராட்டியாரை நோக்கி நடந்து வரலானார். ஆஜாடு பாகுவான உருவம், 6 அடிக்கு மேற்பட்ட உயரம், அள்ளி முடியப்பட்டிருந்த முன்குடுமி, முகத்தில் மெல்லிய தாடி மீசை, வலக்கரத்தில் நீண்ட வில், முதுகில் அம்பரா துணி, தோள்களிலிருந்து கீழ் இறங்கி நிவிதமாக வலப்புறமாக பிரம்ம முடிச்சிடப்பட்டிருந்த வஸ்திர யஞ்ஞோபக வீதம்.
சிம்மத்தை ஒத்த கம்பீரத்துடன் அடிமேல் அடி வைத்து அவர் நிதானமாக நடந்து வரும் அழகை விழி மூடாமல் பார்த்து கொண்டே இருக்கலாம் என தோன்றியது. அருகில் வந்ததும் அவரது இட மார்பில் கலப்பை சின்னம் பெரிதாக பச்சை குத்தப்பட்டிருந்ததை கவனிக்க முடிந்தது. கலப்பை? எதற்காக கலப்பை? ஓ, இது கோட்டை தெளி வீட்டின் சின்னம். மாளிகைப்புறத்து வீட்டிற்கு கூர்மத்தை போல கோட்டை தெளி வீட்டிற்கு கலப்பைதான் சின்னம். ஆக சந்தேகமே இல்லை, இவர்தான் சாட்சாத் பலராம நம்பூதிரியே தான். கோட்டைத்தளி கிரிகார்ச்சிதனும் மூலிக்குளத்து குருவின் பௌத்திரனும் ஸ்ரீ கிருஷ்ண நம்பூதிரியின் புத்திரனுமான பேராசான் பலராம நம்பூதிரி. கல்வியில் கரை கண்டவர், வித்தையில் நிகரற்றவர் என ஒருவர் விடாமல் போற்றும் பலராம நம்பூதிரி. தெய்வமே! தம்புராட்டியாருக்கு வியர்க்கத் தொடங்கியது. இனியும் அமர்ந்திருப்பது மரியாதை அல்ல. எழுந்து நின்று சாஷ்டாங்கமாக வணங்குவதுதான் முறை என தோன்றியது அவருக்கு. கரங்களை ஊன்றி எழுந்திருக்க முற்படுவதற்குள்ளாக சரேல் என கண்ணிமைக்கும் நேரத்தில் அருகில் நெருங்கி வந்து நின்று விட்டார் அந்த மனிதர். அவரை ஏறெடுத்து பார்ப்பதற்கே அச்சமாக இருந்தது. தலை குனிந்து பாதங்களையாவது தரிசிக்கலாம் என்றால் அவை மேக பொதிகளுக்குள் மறைந்திருந்தன. ஆசானின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை அரும்பியது. வலக்கரத்தில் பிடித்திருந்த வில்லினை அவர் தோள்களில் மாட்டிக்கொண்டார். நிதானமாக தம்புராட்டியாரை நெருங்கி வந்து தமது ருத்ராட்ச கங்கணங்கள் தரித்த திருக்கரங்கள் இரண்டையும் உச்சந்தலையில் அழுத்தமாக பதித்தார். அவ்வளவுதான். சிலீரென ஏதோ ஒரு பெரும் சக்தி தலையில் இறங்கி பரபரவென உடல் எங்கிலும் பாய்ந்து பரவிற்று. குருதாரையின் இரு மருங்கிலும் ஏற்றப்பட்டிருந்த விளக்கின் தீபச் சுடர்கள் நடுநடுங்கின. களரியிலிருந்து மெல்லிய அதிர்வுகள் சரேல் என வெளிக்கிளம்பி நால் திசைகளிலும் பாய்ந்து பரவின. சுற்று வட்டாரங்களில் முளைத்திருந்த செடி கொடிகள் காற்றே இல்லாமல் படபடத்துக் கொண்டன. களரிக்கு மேல் உச்சி வானில் பறந்து கொண்டிருந்த புள்ளினங்கள் கன நேரம் ஏதோ தாக்குதலுக்கு உள்ளாகி பயந்து நடுங்கி பாதை மாறின. சாலையில் தம் தம் முறிகளில் பிரயாணத்திற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருந்த நண்பர்களின் நெற்றி பொட்டில் ஒரு கணம் சுரீரென வழி தோன்றி மறைந்தது. எங்கிருந்தோ ஏராளமான அதிர்வுகள் புருவ மத்தியின் வழியாக வெறியோடு உள்ளே பாய்ந்து ஒடுங்குவதைப் போல தோன்றியது. அடுத்த கணமே தமது கரங்களை தம்புராட்டியாரின் தலையிலிருந்து பலராம ஆசான் மீட்டுக்கொள்ள ஒன்றும் நடவாதது போல அனைத்தும் இயல்புக்கு வந்தன. மெல்ல எழுந்து நின்று ஆசானை வணங்கி நின்றார் தம்புராட்டியார். உடல் மிகவும் லேசாகி ஒரு பறவையின் சிறகை போல காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. தாமும் அந்த மேக உலகிற்கு சென்று விட்டோமா என்ன? ரேணுகா! அப்பா, எத்தனை ஆழமான, அமைதியான, அழகான, கனமான குரல்!
ஆசானே. ரேணுகா, நான் சொல்லப்போவதை மிக கவனமாக கேள். காந்தலூரில் உங்களுக்கு எதிராக பலவிதமான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அங்குள்ள சட்டங்களை எதிர்கொள்வது உங்களுக்கு அத்தனை எளிதாக இருக்கப் போவதில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு மனித மிருகம் உங்களை சிதைத்து சின்ன பின்னமாக்குவதையே நோக்கமாக கொண்டு முழு வேகத்தில் ஆயத்தமாகி வருகிறது. அதனை எதிர்கொள்வது மிக மிக கடினம். ஆனால் உங்களுக்கு பின், உங்கள் முயற்சிகளுக்கு பின் நாங்கள் அனைவருமே துணை இருப்போம். எங்களின் ஜீவசக்தி இப்போது உங்கள் உடலில் பாய்ந்து விட்டது. அது உங்களை காப்பாற்றும். அது உங்களுக்கு வழிகாட்டும். ஆகவே என்ன நடந்தாலும் கலங்காதே. எந்த நிலையிலும் நிதானத்தை கைவிடாதே. உன்னுடைய தன்னம்பிக்கைதான் உன் சீடர்களின் பலம். நீ நம்பிக்கை இழந்து விட்டாயானால் அவர்கள் தோற்பது நிச்சயம். புரிகிறதா? புரிகிறது ஆசானே. என் நிலையிலும் என் நேரத்திலும் நம்பிக்கையை கைவிடேன். இன்னும் ஒரு செய்தி. அவர் மேலும் நெருங்கி வந்து வாஞ்சையுடன் தோளில் வலக்கரத்தை பதித்தார். இந்த போட்டிகளின் முடிவுகள் உனக்கு அத்தனை எளிதாக இருக்கப் போவதில்லை. எதையும் எதிர்கொள்ள ஆயத்தமாக இரு. எதையும் எதிர்கொள்ள ஆயத்தமாக வேண்டுமா? எதை? அடுத்த கணம் நம்பூதிரி பளிச்சென மறைந்து போனார். மேக கூட்டங்கள் மறைந்தன. கூடி நின்ற ஆசான் கூட்டமும் மறைந்து போனது. தம்புராட்டியார் தமது கனவுலகிலிருந்து நனவுலகிற்கு வந்து சேர்ந்தார். களரியில் பழையபடி அமைதி சூழ்ந்தது. அடுத்த 2-2.5 நாழிகை நேரத்தில் கோட்டாற்றிலிருந்து அனந்தபுரத்திற்கு செல்லும் சகட பெருவழியில் தம்புராட்டியாரின் ரதமும் புரவி வண்டிகளும் மிதமான வேகத்தில் பயணப்பட்டு கொண்டிருந்தன. கோட்டாற்றிலிருந்து அனந்தபுரம் 10-12 காத தூரங்கள் தொலைவில் அமைந்திருந்ததால் அவர்கள் சென்று கொண்டிருந்த வேகத்தில் மாலை அல்லது முன்னிரவு நேரத்தில்தான் காந்தலூரை சென்றடைய முடியும். ரதத்திற்கு நடுவே மரப்பலகையால் அமைக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் தம்புராட்டியாரும் அவருக்கு இரு பக்கங்களிலும் நமது நண்பர்களும் அமர்ந்திருந்தார்கள். ஆச்சாரியர் மகா காசியப தேரரால் அவர்களுடன் பிரயாணத்தில் இணைந்து கொள்ள முடியவில்லை. திடீரென அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே அவரை பார்த்து கொள்ளும் பொறுப்பை பிக்ஷு ஆனந்த தேரர் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆகவே துறவிகள் இருவரையும் சாலையிலேயே விட்டுவிட்டு கிளம்ப வேண்டி இருந்தது. சுளீரென காலை பொழுதின் கிரணங்கள் அந்த சகட பெருவழியில் உஷ்ணத்தை கிளப்பிக் கொண்டிருக்க அதனை பொருட்படுத்தாமல் ரதத்தை இழுத்து கொண்டிருந்த புரவிகள் இரண்டும் குளம்புகள் அணிந்த பாதங்களுடன் துள்ளி குதித்தபடியே பாதையை உற்சாகமாக கடந்து கொண்டிருந்தன. வேணாட்டையும் நாஞ்சில் நாட்டையும் இணைக்கும் முக்கிய பெருவழியான அந்த பாதையில் அந்த நேரத்தில் கணிசமான போக்குவரத்து தென்பட்டது. வியாபார நிமித்தமாகவும் அரசாங்க பணி காரணமாகவும் சொந்த அலுவல்களின் பால்பட்டும் பிரயாணத்தை மேற்கொண்டிருந்த பல்வேறு மனிதர்கள் அதில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள்.
நண்பர்கள் ஆரோகணித்திருந்ததை போன்ற ரதங்களை அவ்வளவாக பார்க்க முடியாவிட்டாலும் ஒற்றை குதிரையில் சவாரி செய்து கொண்டிருந்த அலுவலர்களையும் பல்லக்கில் ஏறி சொகுசாக சென்று கொண்டிருந்த பெருந்தனத்து பெண்டிரையும் வயது முதிர்ந்த வணிகர்கள் பலரையும் அடிக்கடி எதிர்கொள்ள நேர்ந்தது. பெருவழியின் இரு மருங்கிலும் செழித்து வளர்ந்திருந்த புன்னை, ஆலம், வேலம், புளி, தென்னை முதலான பெருமரங்கள் பிரயாணிகள் அனைவருக்கும் வஞ்சனை இல்லாமல் நிழலை வழங்கிக் கொண்டிருக்க கதிரவனின் கொடுமையிலிருந்து தப்பித்துக் கொண்டிருந்தார்கள். போக்குவரத்து மிகுதிப்பட்டிருந்தாலும் அந்த பெருவழி நமக்கு அத்தனை அந்நியமானதாக தெரியவில்லை. ஏனெனில் சில காலங்களுக்கு முன்னர் இதே பெருவழியில் காந்தலூர் சாலையின் ஆச்சாரியரான திருநாராயண பட்டதிரியுடனும் அவரது இளவர்களுடனும் பயணப்பட்டிருக்கிறோம் நாம். என்ன ஒன்று, நாம் போய்க் கொண்டிருக்கும் திசைதான் தலைகீழாக திரும்பிவிட்டது. அப்போது காந்தலூரில் இருந்து கிளம்பி கோட்டாறு வழியாக விக்ரமாதித்ய வரகுணரின் பட்டாபிஷேக வைபவத்தில் கலந்து கொள்ளும் பொருட்டு ஆரல்வாய் மொழி கோட்டைக்கு சென்று கொண்டிருந்தோம். இப்போதோ அதற்கு நேர் எதிர் திசையில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பார்த்தால் நடைபெற்று கொண்டிருக்கும் சம்பவங்களும் கூட ஆரல்வாய் மொழியிலிருந்து காந்தலூருக்கு ஒட்டுமொத்தமாக திசை மாறி விட்டனதாம். அந்த மாற்றம்தான் நமது பிரயாணத்தில் பிரதிபலிக்கிறது. அந்த பெருவழியில் விரிந்த உற்சாக காட்சிகளால் அதிகம் கவரப்படாமல் ரதத்தில் அமர்ந்திருந்த பிரயாணிகள் மூவரும் வெவ்வேறு வகையான எண்ணங்களால் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதனால் பிரயாணம் தொடங்கியது முதலே அவர்களுக்கு இடையில் பெரிதாக எவ்வித உரையாடலும் நடைபெறவில்லை. தம்பராட்டியாரின் மனோநிலை இன்னதென அனுமானிக்க முடியாமல் ஒரு விதமான அமைதியின்மையில் ஆழ்ந்திருந்தது. களரியில் வழிபாட்டில் அமர்ந்திருந்த நேரத்தில் அவரது மனதில் தோன்றி மறைந்த காட்சிகளை உறுதியாக வகைப்படுத்த முடியவில்லை. அவை உள் மனதில் இருந்து எழுந்த எச்சரிக்கைகள் என எடுத்துக்கொள்வதா அல்லது வெறும் கற்பனையில் விரிந்த காட்சிகள் என விலக்கி விடுவதா? எது எப்படியோ நமக்கு வேலை வந்துவிட்டது. இதோ அதோ என 20 வருடங்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வேலை வந்தே விட்டது. முதுமையை பாராமல் முடிந்தவரை உயிரை கொடுத்து இவர்களுக்கு வித்தை கற்பித்தாகி விட்டது. இனி நடக்க வேண்டியவற்றை ஒரு மௌன சாட்சியாக விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். மனதில் குறையின்றி படுவது ஒன்றே ஒன்றுதான், அந்த சரஸ்வதி பண்டார விவகாரம். அது மட்டும் கிடைத்திருந்தால் எத்தனை எத்தனையோ நன்றாக இருந்திருக்கும். நமக்கு அத்தனை கொடுப்பன இல்லை. அந்த வினோதமான தயிர்க்கடையும் மத்து போன்ற பொருள் என்னவென்பதை சாக்கியர் தமது பிள்ளையிடமாவது ஒரு வார்த்தை தெரியப்படுத்தி இருக்கலாம். அதனை செய்யவில்லை. ஒருவேளை அவருக்கே அது என்னவென்பது தெரியுமோ தெரியாதோ? தாயே பகவதி, நீ என்ன மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாயோ தெரியவில்லை. அந்த பெருஞ்சாலையின் பண்டாரம் இவளது கைகளுக்கு கிடைக்க கூடாது. அந்த பொக்கிஷத்திற்கு இவள் அருகதை உள்ளவள் அல்ல என நீயாக முடிவு செய்துவிட்டால் அதனை நான் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும்.
ஒருவேளை அந்த பண்டாரம் மட்டும் உரிய நேரத்தில் கிட்டி இருந்தால் பல்வேறு ரகசிய பிரயோகங்களை பற்றி தெரிந்து கொண்டிருக்கலாமோ? அவற்றையெல்லாம் படித்து பிள்ளைகள் இருவருக்கும் அவசர அவசரமாக கற்பித்து அவர்கள் அதனை பயின்று. இது சாத்தியமே அல்ல. ஒரே ஒரு பிரயோகத்தை சரிவர புரிந்து கொண்டு அதனை செயல்முறைக்கு கொண்டு வருவதற்கே பல காலம் பிடிக்கும். இந்த லட்சணத்தில் பல்வேறு பிரயோகங்களை பற்றிய ஞானம் ஒரு சேர கிட்டினால் குழப்பம் மட்டுமே மிஞ்சி இருக்கும். ஆகவே ஒரு வகையில் பண்டாரம் கிடைக்காமல் போனது நல்லதுதான். இதுவரை நாம் சொல்லிக் கொடுத்தவற்றை இவர்கள் நன்கு நினைவில் வைத்துக் கொண்டு உரிய நேரத்தில் உபயோகப்படுத்தினாலே போதுமானது என கூறலாமா? இல்லை, நாம் கற்றுக் கொடுத்த வித்தை போதுமானதே அல்ல. அதனை வைத்துக்கொண்டு பரவூர்காரர்களை வேண்டுமானால் சமாளிக்கலாம். ஏன் திருவல்ல வாழ் சட்டர்களையும் கூட வெற்றி கண்டு விடலாம் என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் மூலி குலத்தாரை எதிர்ப்பது மிக கடினம். மிக பெரிய தனுர்வேத பாரம்பரியம் அவர்களுடையது. அவர்களை ஒருவேளை சமாளித்து வெற்றி கொண்டாலும் காந்தலூர் என்றொரு மிகப்பெரிய பூதம் அடுத்ததாக இருக்கிறதே. அதிலும் இந்த முறை அவர் தமது தம்பியர் இருவரையும் நேரடியாக களமிறக்கப் போகிறார் என பேச்சு அடிபடுகிறது. பிறந்த நாளில் இருந்து பிரயோகங்களை அபியசித்து வரும் அவர்கள் இருவரையும் எதிர்ப்பது என்பது இயலாத காரியமே. வாயில் கட்டை விரலை சூப்பியபடி சின்னஞ்சிறார்களாக பல காலங்களுக்கு முன் பட்டதிரியின் தம்பியர் இருவரும் காந்தலூரில் சுற்றி திரிந்தது அவரது ஞாபகத்திற்கு வந்தது. காந்தலூரில் வெள்ளாட்டியாக பணிபுரிந்த காலத்தில் தாம் அவர்களை தனி கரிசனத்துடன் கவனித்துக் கொண்டதும் அவர்களும் தம் மீது அன்பு பாராட்டியதும் நினைவிற்கு வந்தன. காலையில் படுக்கையை விட்டு எழுந்ததும் பல் கூட சரிவர துலக்காமல் இருவரும் தம்புராட்டியாரை காண வேண்டும் என மடைப்பள்ளிக்கு ஓடி வந்து விடுவார்கள். பல்வேறு அலுவல்களுக்கு இடையில் அவர்களுக்கு தேவையான பால், வெள்ளக்கட்டி, கஞ்சி, பலகாரங்கள் என அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொடுப்பார் தம்புராட்டியார். அவ்வப்போது ஒழிந்த நேரங்களில் அவர்களுடன் விளையாடுவதும் உண்டு. இந்த அன்றாட சடங்குகளை ஓரக்கண்களால் கவனித்து ரசித்தபடியே மடைப்பள்ளியை கடப்பார் பட்டதிரி. ஆனால் இன்று காலம் மாறிவிட்டது. அந்த சிறுவர்கள் இருவருமே தோளுக்கு மேல் வளர்ந்து நிற்கிறார்கள். தமக்கு தெரிந்த வித்தைகள் அனைத்தையுமே அவர் பார்த்து பார்த்து சொல்லிக் கொடுத்திருப்பார். பல்வேறு ரகசிய பிரயோகங்களும் இந்நேரம் அத்துப்படியாக பழகி இருக்கும். அப்படிப்பட்ட தலை சிறந்த வித்தியார்த்திகளை உன்னிகள் எதிர்த்து நின்று ஜெயித்தாக வேண்டும். அது சாத்தியம்தானா? அல்லது ஏதாவது பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறோமா? தெரியவில்லை. ரேணுகா, உங்களுக்கு பின், உங்கள் முயற்சிகளுக்கு பின் நாங்கள் அனைவரும் துணை இருப்போம். எங்களின் ஜீவசக்தி இப்போது உங்களின் உடலில் பாய்ந்து விட்டது. அது உங்களை காப்பாற்றும், அது உங்களுக்கு வழிகாட்டும். ஆகவே என்ன நடந்தாலும் கலங்காதே. காலையில் கேட்ட பலராம நம்பூதிரியின் கட்டைக்குரல் மீண்டும் ஒருமுறை உள்மனதில் ஓங்கி ஒலித்தது. என்ன நடந்தாலும் கவலைப்படுவதற்கு இல்லை. கடமையை மட்டும் செய்ய வேண்டியது. அதன் பலன் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும்.
இந்த போட்டிகளின் முடிவுகள் உனக்கு அத்தனை எளிதாக இருக்கப் போவதில்லை. எதையும் எதிர்கொள்ள ஆயத்தமாக இரு. ஆம், ஆயத்தமாக வேண்டியதுதான். நடக்கப் போவது எதுவானால் அதனை சந்திக்க மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். வேறு வழி இல்லை. உன்னிகளா? அம்மா, பயமாக இருக்கிறதா? இல்லை, பளிச்சென பதில் கூறினார் கம்பன் மணியனார். ஆனால் மழப்பாடியாரால் அப்படி ஒரு பதிலை உடனடியாக கொடுக்க முடியவில்லை. அவரை பல்வேறு யோசனைகளும் சூழ்ந்திருந்தன. பயமாக இல்லை என்றால் மிகவும் நல்லதுதான். என்ன பரமா, உனக்கு மனதில் பயம் மிச்சம் உள்ளதா என்ன? பயமெல்லாம் ஒன்றுமில்லை அம்மா. ஆனால் ஒரு தயக்கம், ஒரு யோசனை மனதை ஆக்கிரமித்துள்ளது. அது இன்னவென்று தெளிவாக புலப்படவில்லை. நல்லது. இங்கிருந்து காந்தலூரை சென்று சேர்வதற்குள் அந்த யோசனைகளை எல்லாம் முடித்துக் கொண்டு விடு. சாலையில் களத்தில் நிற்கும் போது உங்களுக்கு வித்தையை தவிர வேறு எதுவும் மனதில் இருக்கக்கூடாது. சரியம்மா. இனி களமிறக்கும் போட்டிகள் தொடர்பாக நான் கூறப்போகும் சில மரபுகளையும் விதிகளையும் கவனமாக கேளுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என துவங்கிய தம்புராட்டியார் காந்தலூரில் போட்டிகள் எவ்வாறு ஆரம்பமாகும், என்னென்ன விதமான சோதனைகளை எல்லாம் சட்டர்கள் எதிர்கொள்ள நேரும், எவர் எவ்விதம் எதிராளியுடன் பொருதுவர் என தமக்கு தெரிந்த பல்வேறு செய்திகளையும் விரிவாக விளக்கிக் கொண்டு போனார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.